கதிர்க்கும் ராஜுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சு அப்படிங்கிற உண்மையை கண்டிப்பாக நான் சொல்ல போகிறேன்னு கோமதி மீனா கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை வரும், இதை இத்தோட விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. வேறு வழியே இல்லாமல் நம்ம கோமதியும் போயிட்டாங்க. திருப்பி நைட்டு எல்லாருமே ஒன்றா சாப்பிட உட்காரும்போது மயில் ஆவுன்னா ரொம்ப கிரிஞ்சாக பேசி அவங்க மாமாவுக்கு ஐஸ் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்தா மற்றவங்களாம் இவ எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல் பேசுகிறா அப்படின்ற மாதிரியே வந்துட்டு ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கதிர், செந்தில், சரவணன் அப்புறம் அவங்க மாமான்னு எல்லாருமே மெத்தையில் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்க வந்த ராஜீவ் மீனாவும் சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கிறாங்க. ஆமாம், என்னை தான் அப்பா எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காரு, நான் பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போகிறேன், அப்போ தான் அப்பா வந்துட்டு என்னை பார்த்து ரொம்பவே புகழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிரும் ரொம்ப ஃபன்னியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ஜாலியாக பேசி முடிச்சதுக்கப்புறம் சரி இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தூங்குறோமே அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு என்ன தாராளமாக தூங்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் ராஜியும் கீழே போயிட்டாங்க. என்னடா நம்ம சரவணன் ரொம்ப நேரம் வரவே இல்லை, என்ன மயில் வெயிட் பண்ணி பார்த்துட்டு மேலேயே வந்துட்டாங்க. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் கீழே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. என்னடா உங்கள் மயில் கூப்பிடுறது கீழே போறியா இல்லையான்னு சொல்லி எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இல்லை இல்லை ஒரு நாள் சந்தோஷமாக தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொக்கையாக தாங்க இன்னும் எபிசோடு முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு.